ஓம் நமச்சிவாய. சைவம் தலைத்தோங்க வேண்டும். ஆதிசித்தன் சிவனின் அருளால் இன்றைக்கு வங்கக்கடலில் திருவொற்றியூர் தலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்து பட்டினத்த அடிகளுடைய திருப்பாதம் பணிந்து வங்கக்கடலில் இன்றைக்கு பட்டினத்தார் ஆசியோடு உங்களோடு உரையாடுகின்றேன். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருச்சியிலிருந்து புறப்பட்டு இன்றைக்கு ஒற்றியூர் நாடு, ஒற்றியூரான் ஆண்ட நாடு திருவொற்றியூர். அந்த ஒற்றியூர் தலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்து அங்கே இருக்கின்ற அம்மனை தரிசனம் செய்துவிட்டு அம்மனுடைய வலப்பக்கத்தில் இருக்கின்ற காலாப்பிடாரி அம்மனையும் தரிசனம் செய்து இன்றைக்கு வங்கக்கடலோரம் பேய்க்கரும்பு இனிப்பாக இருப்பதை உணர்ந்து வாழ்வின் இறுதி நிலையை உணர்ந்து வங்கக்கடலே முக்தி அடைந்த பட்டினத்தினருடைய திருவிடையில் நின்று உரையாடுகின்றோம். உண்பது நாளி உடுப்பவிரண்டே பிறவு எல்லாம் ஓரோக்குமே செல்வத்து பயனே ஈதல் என்று தமிழர்கள் அறவாழ்வு வாழ்ந்தார்கள். மன்னர்களாக இருந்தாலும் வணிகர்களாக இருந்தாலும் செல்வந்தர்களாக இருந்தாலும் உண்பது நாளி உடுப்பவை இரண்டே. அப்படி அறவாழ்வு வாழ்ந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு மக்கள் சொத்தை கொள்ளையடிப்பதும் அரசு கஜானாவை கொள்ளையடிப்பதும் பொது வாழ்க்கையில் கொள்ளையடிப்பதும் தான் நோக்கமாக இன்றைக்கு தலைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சூழலில் காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த நம்முடைய பட்டினத்தடிகள் காதற்ற ஊசியும் கடைத்தெருக்கு வாரா என்ற ஒற்றை சொல்லிலே வாழ்வின் நிலையாமை உணர்ந்து செல்வம் என்றைக்கு முக்கியமானதல்ல, இறைவனுடைய திருவடிதான் உண்மையான செல்வம் என்பதை உணர்ந்தவர் நம்முடைய அடிகளார். காவிரி பூம்பட்டினத்திலிருந்து இன்றைக்கு இத்தனை கிலோமீட்டர் அவர் வந்து வங்கக்கடலிலே தன்னுடைய இறுதி வாழ்க்கையை வாழ்ந்து பேய்க்கரும்பை இனிப்பாக உணர்ந்து உண்ணி அந்த சுவையிலேயே தன்னை மறந்து இங்கே இறைவனுடைய திருவடியை அவர் அடைந்திருக்கின்றார். இதன் மூலம் நாம் உணர்வது என்ன? செல்வம் நிலையற்றது. செல்வத்திற்காக நாம் வாழக்கூடாது. இறைவனுடைய திருநாமத்தை ஜெபம் செய்து மக்களுக்கு தொண்டு செய்து தான் ஈட்டிய செல்வத்தெல்லாம் மக்களுக்கு கொடுத்து இறுதி வாழ்க்கையில் இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதுதான் நாம் ஒவ்வொருடைய மானிடருடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதுதான் பட்டினத்தடிகள் நமக்கு உணர்த்தியது. அந்த திருமகனாருடைய திருவடியில் நாம் நின்று நாம் வாழ்வின் நிலையாமை உணர்ந்து அறவழியில் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற லட்சியத்தை உணர்வோம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் வணங்கிய மாகாளத்து காலாப்பிடாருடைய திருமேனி இன்றைக்கும் திருவொற்றியூர் சிவன் கோயில் வளாகத்திலே அம்மன் சிலை அருகே இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? காவிரி பூம்பட்டினத்திலே பிறந்த நம்முடைய பட்டினத்தடிகள் வங்கக்கடல் ஒற்றியூர் நாடு திருவொற்றியூருக்கு வந்தது போல நம்முடைய ஆன்மீக சித்தனும் நம்முடைய ஒற்றியூரான் விஜயாலய சோழன் தந்தை ஆட்சி செய்த இந்த ஒற்றியூர் நாடு திருவொற்றியூரிலே அவன் ஆட்சி செய்த தலத்திலே பல்லவர்களும் முத்தரையர்களும் இணைந்து இங்கே சிவனுக்கு தொண்டு செய்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கே வந்த நம்முடைய மன்னர் அவர் வணங்கிய காலாப்பிடார் சிலையும் ஒற்றியூர் சிவன் கோயிலே இருக்கின்றது. தரிசனம் செய்யுங்கள். வரலாற்று மீட்டுருவாக்கம் சேவையில் பேராசிரியர் டாக்டர் மீ சந்திரசேகரன், அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.